அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில வருடத்தின் மூன்றாவது மாதமான மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சந்திர கிரகணம் நிகழுதுங்க. இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் சில மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் காரணமாக மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு, அதாவது சந்திர கிரகணம் முடிவடைந்த பிறகு மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அவங்களுக்கு கிடைக்க போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது அப்படிங்கிற பல முக்கியமான தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீங்க. இந்த காலகட்டத்தில் பணவரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்தி தர வகையில் இருக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய காரியத்தில் மன திருப்தி கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றவர்களுக்காக வீண் அலைச்சல் செலவு செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். தொழில் வியாபாரம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்திகரமாக நடந்தாலும் எதிர்பார்த்த லாபம் குறைய ஆரம்பிக்கும். வியாபாரம் தொடர்பான பணம் பரிவர்த்தனையில கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு உழைத்தாலும் எதிர்பார்த்த பலன் கிடைக்கிறதுல தாமதம் உண்டாக பெறும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் சரிவர நடக்காமல் தடை தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அதே மாதிரி பிள்ளைகள் நலனுக்காக கூடுதலாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். பெண்களுக்கு மன திருப்தியுடன் காரியங்களை செய்து முடித்து வெற்றியடைவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பணவரத்து அதிகரித்து காணப்படுங்க. கலைத்துறையினர் திட்டமிட்டு காரியங்களை செய்து வெற்றி காண்பீங்க. மனதில் தைரியம் அதிகரிக்க காண்பீங்க. அதே மாதிரி வீட்லையும் வெளியிலையும் உங்களது செயல்களுக்கு ஆதரவு கிடைக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசியல் துறையினர் வீண் அலைச்சலும் மனசோர்வும் உண்டாகுங்க. மேலிடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய மேலிடத்தினுடைய செயல்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிம்மதியை தருவதாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சில நேரங்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீண் செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாக நேரலாம் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு எதிர்கால கல்வி பற்றி எடுத்த முடிவுகள் மன திருப்தியை அளிக்குங்க.
அதே சமயம் அலைச்சல்களும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல பெயர் வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கு. மூலதனத்திற்கு தேவையான பணம் வந்து குவியுங்க. எதிரிகள் வகையில சற்று கவனமுடன் இருக்க பாருங்க. அதனை சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் கலை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றம் காண்பாங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பிற மொழி பேசுபவர்கள் மூலமா உதவிகள் கிடைக்கப்பெறும். அதே போல இந்த காலகட்டம் உங்கள் நிலைமை சற்று மாற ஆரம்பிக்குங்க. நீங்க விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்வீங்க. அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கவும் வாய்ப்பிருக்கு. கன்சல்டன்சி துறைகளில் வேலை செய்பவர்கள் தகுந்த முன்னேற்றத்தை அடைவாங்க. பள்ளி கல்லூரிகளில் பணிபுரிபவர்களுக்கும் நற்பலன்கள் கிடைக்கப்பெறுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களுடன் சேர்ந்து செய்யக்கூடிய காரியங்கள், செயல்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் அமைய பெறுகிறதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிட்டு செய்யக்கூடிய பயணங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றியை தரும். செலவு செய்வது பற்றி யோசனை செய்து தேவை என்றால் மட்டுமே செலவு செய்ய பாருங்க. அனாவசிய செலவுகள் செய்து பணத்தை விரயம் ஆக்காதீங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் கூடுதல் முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்தபடி நடந்த முடியும். பயணங்கள் செல்ல நேரிடலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். புத்தியை உபயோகித்து வியாபாரத்தில் புதுமையை செய்யறது பற்றிய ஆலோசனையில் ஈடுபடுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றம் கிடைக்க பெறுங்க. குடும்பத்தில் வாக்குவாதங்கள் உண்டாக பெறலாம். வாழ்க்கை துணையையும் குழந்தைகளிடமும் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்திற்காக கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு எடுத்த காரியத்தை செய்து முடிக்க கால தாமதம் ஏற்படும். திட்டமிட்டு செயல்படுவது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய திட்டங்கள் மனதில் தோன்றுங்க. கல்வியில கூடுதல் கவனத்தை செலுத்துவீங்க. அதே மாதிரி கலைஞர்களுக்கு தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகளை பெற முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். புகழ் பாராட்டு வந்து சேருங்க. நற்பெயர் எடுப்பதற்குண்டான சூழ்நிலைகள் உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். அரசியல்ல உள்ளவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைத்தாலும் அதே நேரத்தில் விழிப்புடன் செயல்படுவது நன்மையை தருங்க. இழுபறியாக இருந்த சில காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். கையிருப்பு அதிகரித்து காணப்படுங்க. இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நிம்மதியும் சுகமும் அதிகமாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டியும் வரலாம். பணவரத்து திருப்திகரமாகவே இருக்குங்க. பல வகைகள்லையும் பிறர் உதவி கிடைக்கப்பெறுவீங்க. புத்தி சாதுரியம் அதிகரித்து காணப்படுங்க. அதே மாதிரி யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதானமாக நடக்குங்க. உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது.
எல்லா விதமான காரியங்களும் சாதகமான பலன்களை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பண வரத்து திருப்தி தர வகையில் இருக்குங்க. பக்தியில் நாட்டமும் உங்களுக்கு அதிகரிக்கலாம். பண வரத்து உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனாலும் மறுபுறம் பார்த்தீங்கன்னா செலவினங்களும் அதிகரித்து காணப்படுவதால் பணத்தை செலவு பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் எதிர்ந்து இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்த பலதரப்பட்ட எதிர்ப்புகள் அனைத்துமே அகல காண்பீங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். உதவிகளை செய்து மன திருப்தி அடைவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்ற எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். இருப்பினும் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு கடுமையாக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதில் சில சிரமங்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் யாருக்கேனும் வாக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் சிந்தித்து செயல்பட பாருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி திருப்தி நிலை நிலவும் அப்படின்னு கூட சொல்லலாம். பண வரவு நீங்க எதிர்பார்த்தபடி வந்து சேர்வதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு பணியிட சூழல் அப்படின்னு வரும் பொழுது கொஞ்சம் கலவையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே ஒரு குழப்பமான மனநிலையில் நீங்கள் இருப்பீங்க. யார்கிட்ட என்ன சொல்கிறோம், என்ன வேலை செய்கிறோம், நாம் இப்போ என்ன பண்ணிட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரியான குழப்பங்கள் உங்களை அடிக்கடி ஆட்கொள்ளும். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா பணியிடத்தில் நீங்கள் உங்களுடைய கவனத்தை சிதறவிட ஆரம்பிப்பீங்க. கவன சிதறல் காரணமாக அலட்சியமாக நடந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துலேயுமே ஒரு விதமான அலட்சியம், ஒரு விதமான விரக்தி உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனமாக செயல்பட பாருங்க. இந்த மாதிரியான நேரங்களில் உங்களுடைய அமைதி, உங்களுடைய மனதை நீங்கள் ரொம்ப ரொம்ப அமைதியாக வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுடைய மனதை நீங்கள் அமைதியாக வைத்துக்கொள்வதற்கு தியானம், உடற்பயிற்சியை நீங்கள் மேற்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் மனதுக்குள்ளேயே ஓம் நமக் சிவாயா, ஓம் சரவண பவ போன்ற மந்திரங்களை உச்சரிக்கலாம். உங்களுக்கு முருகப்பெருமான பிடிக்கும் அப்படின்னா மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவ அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு ஏற்ற இறக்கமான காலமாக அமைஞ்சிருக்கிறதுனால அனைத்து விஷயத்துலையுமே நன்மை தீமை அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு கலந்தவாறே இருக்குங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு சாதகமாக நடந்தால் மற்றொரு விஷயம் உங்களுக்கு பாதகமான நிலையை ஏற்படுத்தும். அப்படி இல்லையா கால தாமதம், இழுபறிகளை உங்களுக்கு உண்டு பண்ணும். இதன் காரணமாக சில நேரங்களில் உங்களுடைய மனதில் பார்த்தீங்கன்னா விரக்தி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான நிலையை எப்பொழுதுமே நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். மனம் விரக்தி அடையுது, மனம் ஒரு குழப்பமான நிலையில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இறைவனை நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வமும் உங்களுடைய குல தெய்வமும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்தி தருவார் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டமானது நீங்கள் ரொம்ப ரொம்ப பொறுமையுடன் எந்த ஒரு பிரச்சனையையும் கையாளக்கூடிய பட்சத்தில் அனைத்துமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தீர்வுக்கு வரும், ஒரு நல்ல முடிவை எட்டும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது நாள் வரைக்கும் சொத்து பிரச்சனை உங்களுக்கு இருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா சகோதரர்கள் மத்தியில் சில சண்டை சச்சரவுகள் இருந்திருக்கலாம். இந்த விஷயங்கள்லாம் மீண்டும் தலை தூக்கும் போது நீங்கள் கொஞ்சம் அனுசரணையான போக்கை கடைபிடிச்சு பொறுமையாக பிரச்சனையை கையாண்டீங்க அப்படின்னா அனைத்துமே சுமூகமாக முடிவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் சனி பகவானை தீபமேற்றி வணங்கி வழிபட உடல் ஆரோக்கியம் பெறும், கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்கும். பிரித்திங்கரா தேவியை வணங்கி வர எதிர்ப்புகள் அனைத்துமே அகலும், துன்பங்கள் தீங்கும்.